தொடர்ந்து என் மீது தனிப்பட்ட தாக்குதல்கள் நடந்தால் நான் இந்த அரசியல்வாதிகள் போல என்னிடம் இந்த ஃபைல் இருக்கிறது, இல்லாவிட்டால் டெலிபோன் ரெக்கார்டிங் இருக்கிறது என்று சொல்கின்றாரே அந்த போல ரெக்கார்டிங் இருக்கிறது என்றெல்லாம் சொல்ல மாட்டேன். ஆனால் விமர்சனங்களாக முன்வைக்கும் போது போலி முகத்திரைகளை கிழித்துக் கொண்டே இருக்கும். அதில் எனக்கு எந்த ஒரு பயமும் கிடையாது, எந்த ஒரு தயக்கமும் கிடையாது, ஒளிவு மறைவும் கிடையாது, எனக்கு எந்த பின்னணியும் கிடையாது. என்னை பொறுத்தவரையில் சில உண்மைகளை உங்கள் முன்னால் சொல்ல வேண்டும். மூன்று முக்கியமான கேள்விகளை கேட்க வேண்டும். ஒன்று, தன்னுடைய தனிப்பட்ட நலனுக்காக சமுதாய பிரச்சனையை கையில் எடுத்து, அதுவும் ஒரு நுண்ணிய பிரச்சனை, வைத்தியசாலை பிரச்சனையை கையில் எடுத்து, இப்போது அந்த பிரச்சனையெல்லாம் பின்தள்ளி அந்த விடயங்கள் எல்லாம் மூடி மறைத்து தன்னுடைய தனிப்பட்ட விடயங்களை பற்றி மட்டும் பேசி அரசியல் செய்கின்ற ஒருவர், தனிப்பட்ட அரசியல் செய்கின்ற ஒருவர், அவரை எவ்வளவு தூரம் நீங்கள் நம்புகின்றீர்கள்? ஏன் நம்புகின்றீர்கள்? முதலாவது, மக்கள் நலன், தமிழ் தேசியம், அடுத்து அரசியல் தலைவரை நாங்கள் தேடுகிறோம் என்றெல்லாம் சொல்லுகின்ற ஒருவர் இதுவரைக்கும் ஒரு தெளிவான நிலைப்பாட்டில் இருந்திருக்கிறாரா? அடிக்கடி நிலைப்பாடுகளை மாற்றிக் கொண்டிருக்கிறார். இது இரண்டாவது. மூன்றாவது, உங்களுடைய தொலைபேசி அழைப்புகள் ஒலிப்பதிவு செய்யப்படுகின்றன என்று சொல்லி தெரிந்தும் எவ்வளவு தூரம் உங்களால் கான்பிடென்ஷியலாக பிரத்யேகமான முறையில் அந்தரங்கமான விடயங்களை உங்களால் பகிர்ந்து கொள்ள, நம்பிக்கையோடு பகிர்ந்து கொள்ள முடியும்? சட்ட ரீதியாக இந்த தொலைபேசி அழைப்புகளை எவ்வளவு தூரம் பதிவு செய்வது சரியானது என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்? நீங்கள் சில நிறுவனங்களுக்கு தொலைபேசி அழைப்பு எடுக்கும் போது, சுருக்கமாக சொல்ல போனால் இந்த ஃபாஸ்ட் ஃபுட் எடுக்கின்ற ஒரு உணவகத்துக்கு நீங்கள் எடுக்கும் போது, இது பல்வேறு தேவைகளுக்காக இந்த உரையாடல் ஒலிப்பதிவு செய்யப்படுகிறது என்று முன்கூட்டியே உங்களது கன்சென்ட், உங்களது அனுமதி பெறப்படுகிறது. அனுமதி இல்லாமல் செய்யப்படுகின்ற தொலைபேசி உரையாடல்களை ஒலிப்பதிவு செய்து அதை தன்னுடைய தனிப்பட்ட நலனுக்காக, இது மக்கள் நலனுக்காக அல்ல, தனிப்பட்ட நலனுக்காக பயன்படுத்துகின்ற ஒருவரை எவ்வளவு தூரம் நீங்கள் நம்புகின்றீர்கள்? ஏன் நம்புகின்றீர்கள்? அந்த டெலிபோன் ரெக்கார்டிங்ஸ், தொலைபேசி உரையாடல்கள் லீகலி சட்ட ரீதியாக ஏற்றுக்கொள்ளப்படலாம் இரண்டு காரணங்களுக்காக. ஆனால் எத்திக்கலி, மன ரீதியாக, மனசாட்சி அடிப்படையில், மனிதாபிமான அடிப்படையில் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக என்று கொஞ்சம் யோசிங்க. சட்ட ரீதியாக ஏற்றுக்கொள்ளப்படலாம். இங்கே ஒன்று, சட்ட ரீதியான காரணங்களுக்காக நீதிமன்றம் அதை ஏற்றுக்கொண்டால் அவை அங்கே பதிவுகளாக, சாட்சியங்களாக கொண்டு செல்லப்படலாம். இரண்டாவது, ஊடகவியலாளர்கள் தங்களது ரிப்போர்ட்டிங் பர்பஸுக்காக, அதாவது செய்தி தேவைக்காக அவ்வாறான ஒலிப்பதிவுகளை செய்யலாம். ஆனால் நான் எப்போதும் அரசியல் தலைவரிடம் பேட்டிகளை எடுக்கும் போது இது ஒலிப்பதிவு செய்கிறேன் என்று சொன்ன பிறகுதான் ஒலிப்பதிவு செய்வது வழக்கம். நண்பர்களுடனான உரையாடலை நான் ஒரு நாளும் பதிவு செய்து கொள்வது இல்லை. தனிப்பட்ட எந்த ஒரு உரையாடல்களையும் பதிவு செய்து கொள்ளக்கூடாது என்பதுதான் உண்மையாக ஒரு எத்திக்கலாக சிந்திக்கின்ற எங்களது நிலைப்பாடு. ஒவ்வொரு உரையாடல்களையும் ஒலிப்பதிவு செய்கிறேன் என்று யோசிக்கின்ற ஒருவரது மனநிலை எப்படிப்பட்டது என்று சொல்லி கொஞ்சம் நீங்கள் யோசிக்க வேண்டியது இங்கே இருக்கு. இவரை கண்மூடித்தனமாக நம்பி உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருப்பார், நூறு வீத நியாயவான் என்று சொல்லியெல்லாம் தொடர்ந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு ஒரு முக்கியமான விடயத்தை ஞாபகப்படுத்த வேண்டும். நீதிமன்ற அவமதிப்பு குற்றங்களும் இவர் மீது நிச்சயமாக சேர்ந்து கொள்ளும். சட்டத்தை பற்றி, நீதிபதியை பற்றி, நடந்து கொண்டிருக்கின்ற வழக்குகளை பற்றி இவர் விமர்சிக்கின்ற விடயங்கள் இங்கே இருக்கின்ற சட்டவாளர்கள் பல பேர் பார்த்துக் கொண்டுதான் இருக்கின்றனர். பல நீதிபதிகளும் கூட அந்த காணொலியை பார்த்திருப்பார்கள். இப்போது இந்த காணொலியையும் பல பேர் பார்க்கக்கூடியதாக இருக்கு. அதில் எவ்வாறு நீதிபதியை பற்றி, இலங்கையின் சட்டத்துறையை பற்றி, நீதிமன்றத்திலே நடக்கின்ற சில நியாயாதிக்கத்துக்குட்பட்ட விடயங்கள் குறித்து எவ்வாறு கண்மூடித்தனமான விமர்சனங்களை தன் ஒரு பக்க பார்வையால் இவர் பார்க்கிறார் என்ற விடயத்தையும் நாங்கள் இங்கே அடையாளப்படுத்த வேண்டியிருக்கிறது. ஒரு சட்ட மாணவனாக எனக்கு அதில் மிகப்பெரிய ஒரு மன வருத்தம் இருக்கு. இந்த இடத்தில் நீதித்துறை இலங்கையிலே சட்டவாக்கம் தான், அதுபோல இலங்கையின் நீதித்துறையின் நியாயாதிக்கம் தான். இலங்கையிலே சுயாதீனமாக செயற்படுகின்ற ஒரு சில வெகு சில அமைப்புகளும் இல்லாவிட்டால் ஒரே ஒரு அமைப்பாக கூட நாங்கள் இங்கே கருதப்படக்கூடியது. அப்படி இருக்கும்போது மக்கள் எவ்வளவு தூரம் நம்பிக்கையோட நீதிமன்றத்தை நாடுகின்ற வேளையில் அந்த நீதிமன்றத்தின் மீது இவர் சந்தேகம் தெரிவிக்கிறார், உயர்தகு நீதிபதிகள் மீது இவர் தன்னுடைய அவதூறுகளை அள்ளி வீசுகிறார் என்று வரும்போது கட்டாயமாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒன்று. இதையும் சட்டம் பார்த்துக் கொள்ளும் என்று நான் மனப்பூர்வமாக நம்புகிறேன். இந்த குறிப்பிட்ட நபரை உங்களில் பல பேர் யுக புருஷராக, ஏதோ மாற்றங்களை கொண்டு வர காத்திருக்கின்ற ஒருவராக, இதுவரை காலமும் இப்படிப்பட்ட ஒருவரை நாங்கள் பார்க்கவில்லை, சுத்தமான ஒருவர், அப்பழுக்கற்ற ஒருவராக நீங்கள் கருதுகின்ற ஒருவரிடம் காணப்படுகிற தவறுகளை பற்றி நீங்கள் பார்த்தது இல்லையா? தனிப்பட்ட அவருடைய வாழ்க்கையை விடுவோம், அது எனக்கும் தேவையில்லை, உங்களுக்கு தேவையில்லை, அதை யாரும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அது தனிப்பட்ட ரீதியை பார்க்க வேண்டிய விடயம். தனி மனித ஒழுக்கம் என்பது தனியாக பார்க்க வேண்டிய ஒன்று. அதையெல்லாம் தள்ளி வைங்க. ஆனால் மக்களுக்கு ஒழுக்கத்தை பற்றி போதிக்கின்ற அடுத்த அரசியல் தலைவராக வருகின்ற ஒரு ஆசை கொண்ட ஒருவர் எத்தனை சட்டங்களை மீறுகிறார்? பேஸ்புக் லைவ் போகிறார் வாகனம் ஓடிக்கொண்டு, அது சட்ட ஒழுங்குகளை மீறுகின்ற செயல் இல்லையா? தனக்கு ஆபத்து ஏற்படுத்தி, அதை விட முக்கியமாக முன்னால் வருகின்ற வாகன ஓட்டிகள், வாகன சாரதிகள், பாதசாரிகள் அத்தனை பேருக்கும் ஆபத்து தருகின்ற சட்டத்தை மீறிய செயல் இல்லையா? இன்னொரு பக்கம் மருத்துவர்கள் செய்த நிர்வாக முறைகேடுகள் மற்றும் இதர விடயங்களை கண்டித்த ஒருவர் தனக்கு மன அழுத்தம் இருக்கிறது என்று குறிப்பிட்டு வருகின்ற இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது தேர்தல் முடியும் வரை தான் இப்போது இடமாற்றம் செய்யப்பட்டுள்ள போதனா வைத்தியசாலையிலிருந்து விடுமுறை எடுத்துக்கொண்டு தன்னுடைய தனிப்பட்ட அவதூறு செயற்பாடுகளை எல்லோருக்கும் கொட்டிக் கொண்டிருக்கிறாரே. நான் இதை பற்றி சுகாதார அமைச்சுக்கும் அறிவித்திருந்தேன். மன அழுத்தத்தில் இருக்கின்ற ஒருவர் மற்றவர்களை மன அழுத்தத்தில் ஏற்படுத்துகிற விதமாக செயற்படுகிறார், சமூக வலைத்தளத்தில் அவதூறு பரப்புகிறார் என்று எனக்கு எதிராக அவர் பரப்பிய அவதூறுகளை பற்றி அங்கேயும் ஒரு பிரதியை அனுப்பி வைத்திருக்கிறார். இருபத்தி ரெண்டாம் தேதி வரை விடுமுறை எடுத்துக்கொண்டு மருத்துவ ரீதியாக எந்த ஒரு விடயமும் செய்யாமல் மற்ற மருத்துவர்களுக்கு எதிராக போராடிய ஒருவர் இவ்வாறு நடந்து கொள்வது எவ்வளவு தூரம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று? எத்திக்கலி எவ்வாறு அக்செப்டபிள்? இதை கொஞ்சம் யோசிங்க. அந்த வாகனம் ஓடிக்கொண்டே பேஸ்புக் லைவ் போவதற்கு எதிராக உங்களில் எத்தனை பேர் முறைப்பாடு செய்தீர்கள்? முறைப்பாடு செய்யலாம் என்று உங்களுக்கு தெரியுமா? அது எவ்வளவு ஆபத்தானது? அதை பற்றி யாராவது முறைப்பாடு செய்தீர்களா? ஒன் ஒன் எயிட் உங்களுக்கான முறைப்பாடு செய்வதற்கு இங்கே இருக்கிறது. காரணம், பேஸ்புக் லைவ் அதிலே கமெண்ட்ஸையும் வாசிப்பது. எனவே பாதையில் உங்களது கவனம் எவ்வாறு இருக்கு? இப்படிப்பட்ட ஒருவர் தான் உங்களுக்கு அரசியல் பாதையில் வழிகாட்ட போகிறார் என்று நீங்கள் நம்புகிறீர்களா? இந்த பின்னணிகளை வைத்து பார்க்கும்போது எவ்வளவு நம்பகமானவராக இவர் இருக்கிறார் என்று நீங்கள் கேட்க வேண்டியிருக்கிறது. எங்கே ஆரம்பித்தது இந்த பிரச்சனை? சாவகச்சேரி வைத்தியசாலை என்று ஆரம்பித்து அதற்கு பிறகு தன்னுடைய தனிப்பட்ட பதவிகளை பற்றி சொல்லப்பட்டு இப்போது தனிப்பட்ட தனிப்பட்ட அரசியல் நடவடிக்கைகளாக இது மாறிப்போயிருக்கிறது. யாரும் இதை உணர்ந்து கொள்ளவில்லையா நீங்கள்? இல்லாவிட்டால் கண்மூடித்தனமாக இதை தொடர்ந்து கொண்டிருக்கிறீர்களா? இந்த விடயங்களை பற்றி இன்னும் பல பின்னணிகளை பற்றி நான் தெளிவாக போட்டுடைப்பேன். ராமநாதன் அர்ச்சுனா என்ற ஒரு நபர் எவ்வாறு மக்களை திசை திருப்பி தன்னுடைய சொந்த நலனுக்காக இப்போது இந்த விடயங்களை எல்லாம் கையாளுகிறார், இந்த நுண்ணிய விடயங்களை எல்லாம் கையாண்டு கொண்டிருக்கிறார் என்ற விடயங்களை பற்றி தெளிவாக சொல்வதில் எனக்கு எந்த பயமும் கிடையாது. பல்வேறு அரசியல்வாதிகளை பற்றி அவர் சுமத்திய குற்றச்சாட்டுகளுக்கு பிறகு அந்த அரசியல்வாதிகள் பதில் பேசாமல் இருக்கின்றார்கள், நடவடிக்கைகளை எடுக்காமல் இருக்கின்றார்கள். சில விடங்கள் அவர்கள் இவரை பெரிதுபடுத்தாமல் பொருட்படுத்தாமல் இருக்கிறார். ஆனால் என்னை பொறுத்தவரையில் மக்களை முட்டாள்தனமாக வழி நடத்துகின்ற ஒருவர், மக்கள் முட்டாள்தனமாக இவரை நம்பி ஒரு சிலர் தான், நூற்றுக்கணக்கான, ஒரு கொஞ்சம் ஆயிரக்கணக்கான, இந்த தொன்னூற்று மூவாயிரம் பேரெல்லாம் சொல்கின்ற அந்த விஷயம் இருக்கு. எனக்கு அதை பார்க்கும்போது உண்மையில் சிரிப்பாக இருக்கு. ஆனால் இதை பற்றி விமர்சனம் செய்தால் உடனடியாக ஒரு சிலர் இதை ஏதோ எரிச்சல் என்று சொல்லி நினைத்து விடுவார்களோ என்று சொல்லி ஒரு எண்ணம் வந்து பரவி இருக்கும். ஆனால் இந்த இடத்துல அதை போட்டு உடைக்க வேண்டியிருக்கிறது. அந்த தொண்ணூற்று மூவாயிரம் பேரில் எத்தனை பேர் ரியல், எத்தனை பேர் ரியல் ப்ரொஃபைல்ஸ், எத்தனை பேர் ஃபேக், எங்கெங்கே இருக்கின்றார்கள் அவர்கள் அடையாளப்படுத்த முடியுமா? இதிலே இலங்கையிலே நூறாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஃபாலோவர்ஸை வைத்திருக்கின்ற ஃபேஸ்புக் ப்ரொஃபைல்ஸ், அரசியல்வாதிகள், தனிப்பட்ட நபர்கள், இதுபோல பல்வேறு நலம்புரி திட்டங்களை மேற்கொள்கின்ற அமைப்புகள் என்று ஏராளமாக இருக்கின்றன. அவர்களெல்லாம் இதையெல்லாம் பொருட்படுத்துவதே இல்லை. இப்படி இருக்கும்போது ஒரு நம்பிக்கை இனத்தோடு பயணிக்கின்ற ஒருவர், நிலை தடுமாறுகின்ற மனது கொண்ட ஒருவர், மக்களை திசை திருப்புகின்ற ஒருவரை நம்பி நீங்களாம் பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள். தொன்னூற்று மூவாயிரம் லைக்ஸ் இல்லாவிட்டால் ஃபாலோவர்ஸ் என்ற ஒரு விடயம் கிடைத்த பிறகு அது திடீரென்று கிடைத்த அந்த பிரபலத்தால், அந்த ஓவர் நைட் பிரபலத்தால் என்ன செய்வது என்று நிலை தடுமாறி தன்னை அதை நிலைநிறுத்திக் கொள்ள அதை வாக்குகளாக மாற்றலாம் என்ற ஒரு அரசியல் ஆசையோடு ஒருவர் புறப்படுகின்றார். நேற்று ஒரு சகோதரன் ஒளிப்பதிவு எனக்கு அனுப்பி வைத்திருந்தார் இன்னொருவர். அதிலே குறிப்பிடுகின்றார், இவருக்கான யாழ்ப்பாணத்தை பற்றிய நாடாளுமன்ற அரசியல் அறிவு, மாகாண சபை தேர்தல் மற்றும் இதர விடயங்களை தான் இவருக்கு சொன்னதாக அவர் சொல்கிறார். இதை முற்றுமுழுதாக என்னால் ஏற்றுக்கொள்ள முடியுமோ தெரியாது, ஆனால் சொல்கிறேன், ஒரு சின்ன உதாரணத்துக்காக கொண்டு வருகிறேன். சாவகச்சேரி வைத்தியசாலை விடயமாக இருக்கலாம், இல்லாவிட்டால் வைத்தியசாலையில் இடம்பெற்ற நிர்வாக முறைகேடுகள் விடயங்களாக இருக்கலாம். அதை எங்கே முதலில் கையாண்டிருக்க வேண்டும்? சமூக வலைத்தளத்தில் அல்ல. பொறிமுறை எங்கே இருக்கிறது? சுகாதார அமைச்சு மற்றும் நிர்வாக அடிப்படையிலான முறைப்பாடுகள் மூலமாக செய்தாரா இதுவரைக்கும்? சாவகச்சேரி வைத்தியசாலையில் இடம்பெற்ற அந்த நிர்வாக முறைகேடுகள் பற்றிய முறைப்பாடுகள் எவ்வாறு செய்யப்பட்டன என்பது நீதிமன்றத்துக்கு உட்பட்ட விடயமாக இருப்பதன் காரணமாக நான் அதை பற்றி பேசவில்லை. அதை பற்றி நீங்கள் நிச்சயமாக கேள்வி எழுப்பி பார்க்கலாம். நீதிமன்ற தீர்ப்பு வரும்போது அதை பற்றி நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம். இப்போது அதற்கு பிறகு அப்படியே தடாலடியாக மாறி அரசியல்வாதியாக மாறுவதற்கான முயற்சியை எடுத்துக்கொண்டிருக்கிறார் இவர். எல்லோர் மீதும் போலியான குற்றச்சாட்டுகளை சுமத்துகின்ற ஒருவர், இதுவரை ஆதாரங்களை முன்வைக்காத ஒருவரை நம்பி எப்படி நீங்கள் உங்கள் அரசியலை முன்னெடுக்கப் போகின்றீர்கள் என்ற கேள்வியை நான் உங்களை பார்த்து எழுப்ப வேண்டியிருக்கிறது.
இன்னொரு பக்கம் தமிழ் தேசியம் என்ற விடயம் எல்லோர் கையிலும் எடுக்கப்படுகின்ற ஒரு அப்பாவி குழந்தையாக மாறிக்கொண்டது. தமிழ் தேசியம், தேசிய தலைவரின் பெயர், அந்த உணர்வுகளை யார் வேண்டுமானாலும் எடுத்தால் உடனடியாக அவர் மீது பாசம் காட்டி பரிவு காட்டி அப்பாவித்தனமாக போகின்ற உங்களுக்கு பல பேரை பார்க்கும்போது எனக்கு உண்மையில் பாவமாக இருக்கு. சரியான ஒரு வழிகாட்டல் இல்லாத மந்தைகளாக எமது மக்கள் மாறிக்கொண்டிருக்கிறார்கள் என்று அண்மை காலத்தில் ஒருவர் சொன்னதை தான் எனக்கு இப்படி ஞாபகம் வருகிறது. ஆனால் ஏமாந்து போகாதீர்கள் என்பதுதான் நான் உங்களுக்கு சொல்கின்ற விடயம். ஏமாற்றுவதற்கு எல்லா விதமான வித்தைகளையும் கடைபிடிக்கின்ற ஒருவராக இருக்கின்றார். இன ரீதியாக மக்களை பிரிக்கிறார், இட ரீதியாக மக்களை பிரிக்கிறார், மத ரீதியாக மக்களை பிரிக்கிறார், துவேஷம் காண்பிக்கின்றார். எல்லா அரசியல்வாதிகளும் கெட்டவர்கள், எல்லா கட்சிகளிலும் உள்ளவர்கள் கெட்டவர்கள். இதிலே டீல் பேசுகின்ற விடயம் ஒன்று வெளிப்படுத்தப்பட்ட பிறகு அதற்கு பிறகு சத்தம் இல்லாமல் இருந்து அங்கே இங்கே ஆதரவு தளங்களை மாற்றி இப்போது மீண்டும் ஒரு அரசியல் தலைவருக்கு வாக்களிக்குமாறு கோரிக்கை விடுத்திருப்பதாக காணொலிகளை பார்க்கிறேன், படங்களை பார்க்கிறேன். இது எந்த விதத்தில் நியாயமான அரசியல்? எங்கே இங்கே தமிழ் தேசிய அரசியலை ஒருவர் சரியான பாதையில் கொண்டு செல்கின்றார் என்று நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடும். இந்த கேள்விகளை எழுப்ப வேண்டியிருக்கிறது. ஆதாரங்களோடு கட்டம் கட்டமாக பக்கம் பக்கமாக இந்த விடயங்களை பிரித்து வைய நான் காத்திருக்கிறேன். எனக்கு செய்தி பார்வை என்று வரும் வேளையில் விமர்சனங்கள் என்று வைக்கும் போது எனக்கு எந்த ஒரு தயக்கமும் கிடையாது. இத்தனை காலமா நான் ஏன் இதை பேசவில்லை என்று நீங்கள் கேட்டிருந்தால், நான் அந்த ஐந்து வருட கணக்கிலும் இல்லை. எனக்கு ஐந்து வருடத்துக்கு பிறகு திடீரென்று புதுசா ஒரு விஷயத்தை கொண்டு வருவதும் கிடையாது. இது மூன்று மாதங்கள் தானே. நான் ஆரம்பத்திலே இந்த விடயத்தை ஜூலை ஏழு எட்டாம் தேதிகளில் இவர் என்னை பற்றி இட்ட பதிவுகளை பற்றி அன்றைய நான் பொங்கி வெடித்திருந்தால் நான் கொஞ்சம் அவசரப்பட்டிருப்பேன் என்று இப்போது யோசிக்கிறேன். இத்தனை காலம் விட்டது, அதாவது செப்டம்பர் மாதம் வரை விட்டது. இந்த இரண்டு மாதங்களில் எத்தனை முகத்திரைகள் கிழிந்து போயின, எத்தனை பேர் இப்போது அவரது பதிவுகளை பார்த்து நம்பிக்கை எண்ணத்தோடு சிரிக்கின்றார்கள் என்று தெரியும் போது நான் இத்தனை காலம் விட்டு பிடித்தது நல்லது. அங்கே அவரது முகமூடி கிழிந்திருக்கிறது, உண்மை மக்கள் நிறைய பேருக்கு தெரிந்திருக்கிறது என்ற ஆறுதல் எனக்கு கிடைத்திருக்கு. எனவே இந்த விடயங்கள் நான் உங்களுக்கு தெளிவுபடுத்தக்கூடிய விடயங்களாக இங்கே இருக்கின்றன. இன்னும் தொடர்ச்சியாக இந்த விடயங்கள் தொடரும் போது போதிகள் கட்டாயமாக கிழிக்கப்படும். அதுபோல உண்மைக்கு புறம்பான அவதூறுகள் தொடர்ச்சியாக என் மீது மட்டுமல்ல யார் மீது இனி செய்யப்பட்டாலும் அவர்களுக்கான உதவி வழங்க நான் காத்திருக்கிறேன். அதுபோல நான் இந்த விடயங்களை பற்றிய உண்மைத்தன்மைகளை தொடர்ச்சியாக வெளிப்படுத்த தயங்க மாட்டேன். கிழி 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 என்று கிழிப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன்.